Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வந்து இன்றைக்கி எந்த மூலிகையை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா புளிச்சக்கீரை. புளிச்சக்கீரையோட மூலிகையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதோடைய நன்மைகளையும் அதை எப்படி நம்ம வந்து குழம்பு செஞ்சு சாப்பிடலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். வாங்க போய் கீரை பறிச்சுக்கலாம். இதேங்க புளிச்சக்கீரையோட செடி இந்த இருக்குது பாருங்கள். இதுதான் புளிச்சக்கீரையோட செடி. இந்த இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் புளிச்சக்கீரையோட செடி. இப்போ கீரை பறிச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து புளிச்சக்கீரையை பறித்து முடிச்சிட்டோம். இப்போ போய் நம்ம மாங்காய் மரத்துக்கு கீழே போய் நம்ம புளிச்சக்கீரையை சமைப்போம். இப்போ நம்ம புளிச்சக்கீரை நம்ம அங்கே வந்து பறிச்சுட்டு வந்தோம்ல, அதை வந்து நம்ம இப்போ அலசி வச்சுக்கலாம். மழை பெஞ்சதுனால நல்லா தான் கழுவி தான் இருக்குது கீரை, மழையிலே கழுவிருச்சு. இருந்தாலும் நம்ம கொஞ்சம் அலசி வச்சுக்கலாம். இப்போ கீரை ஃபுல்லாக அலசி வச்சாச்சு. இப்போ போயிட்டு நம்ம சமையலுக்கு தேவையான பொருட்களை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து தேவையான பொருள் என்னென்னா உளுந்து, மல்லி, குழம்பு கடலப்பருப்பு, வெந்தயம், இது வெந்தயம், இது சின்ன சீரகம், 10 மிளகாய் வத்தல், காஞ்ச வத்தல், அப்புறம் 2 பச்சை மிளகாய், 2 பச்சை மிளகாய், அப்புறம் 100 சின்ன வெங்காயம், கீரை. நம்ம போய் அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இப்போ நம்ம பாத்திரத்தை வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்குவோம். மல்லி ஒரு 2 ஸ்பூன் மல்லி போட்டுக்கலாம். அப்புறம் சின்ன சீரகம் வந்து 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் காஞ்ச மிளகா வத்தல் ஒரு 10 போட்டுக்கலாம்.
இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வறுத்தாச்சு. இதை வேறு பாத்திரத்தில் கொட்டி இதை நுணுக்கிட்டு வந்துக்கலாம். இப்போ அந்த பவுட்ரு வந்து நம்ம முணுக்கிட்டு வந்து வச்சாச்சு. இப்போ நம்ம சட்டியை காய வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். புளிச்சக்கீரை செய்கிறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம கீரையை வந்து அலசி வச்ச கீரையை நம்ம சேர்த்து இது கூட சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ கீரை கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ கீரை வதங்கிக்கிட்டு இருக்கு. இந்த டயத்தில் நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நம்ம தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அந்த நம்ம அலசி வச்ச தண்ணியும் அந்த எண்ணெயிலையுமே கீரை நல்லா வதங்கணும். இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். தீ வந்து கொஞ்சமாக எரிச்சு அப்படியே வதக்கிட்டே இருப்போம். இப்போ நல்லா கீரை வந்து அந்த எண்ணெயிலேயே மசிஞ்சு நல்லா பாருங்க, சூப்பராக மசிஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் வந்து கீரை மசியட்டும். இப்போ கீரை வந்து நல்லா மசிஞ்சு வதங்கிருச்சு. நம்ம கொஞ்சம் கீழே இறக்கி வச்சு மத்தை போட்டு கடைஞ்சிக்கலாம். நீங்கள் வந்து மிக்சியில் கூட போட்டு இது பண்ணிக்கோங்க. நான் தோட்டத்தில் இருக்கிறதுனால அந்த மத்திலேயே நான் கடைஞ்சிக்கிறேன். நல்லா கடைஞ்சாச்சு பாருங்கள், சூப்பராக கடைஞ்சிட்டோம். இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ இந்த பாத்திரத்தில் மாற்றி வச்சிட்டோம். இப்போ வந்து அந்த கீரையை எடுத்து வச்சாச்சு. அதே பாத்திரத்தை வாஷ் பண்ணிவிட்டு இப்போ வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றினா தான் குழந்தைங்க சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு கொஞ்சமாக போட்டுக்குவோம். வெள்ளை உளுந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்குவோம். வெள்ளை உளுந்து சின்ன சீரகம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ இந்த மூணையும் நல்லா வறுக்கட்டும். இந்த உளுந்து வந்து நல்லா செவந்து வரட்டும், பொன்னிறமாக செவந்து வரட்டும். இப்போ வந்து நம்ம இந்த பச்சை மிளகா போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகா வெட்டி வச்சுருக்கோம், அந்த 2 பச்சை மிளகா போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்குவோம். சின்ன வெங்காயம் 100 வெங்காயம் வெட்டி வச்சுருக்குது, 100 வெங்காயத்தை போட்டுக்குவோம். இப்போ பூண்டு ஒரு 7-8 பூண்டு வந்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கிறேன் நெட்டுவாக்கில், அதையும் போட்டுக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் வந்து வதங்கிக்கிட்டு இருக்கு, நல்லா வதங்கட்டும். இந்த புளிச்சக்கீரையில் வந்து அவ்வளோ நன்மைகள் இருக்குங்க. புளிச்சக்கீரையில் இருக்கிற இரும்புச்சத்து லேடிஸ்க்கு அவ்வளோ ஒரு நல்லது. இதை குழந்தைங்கெல்லாம் சின்ன வயசில் சாப்பிட மாட்டாங்க. குட்டி பிள்ளைங்கள்லாம் அந்த சாப்பிட்றதுக்கு ஊட்டுறதுக்கே ரொம்ப கஷ்டப்படணும். இந்த புளிச்சக்கீரையை நம்ம செஞ்சு இதே மாதிரி நல்லெண்ணெயில் பிணைஞ்சு குழந்தைங்களுக்கு நம்ம சின்ன வயசுலேருந்தே ஊட்டிகிட்டே வந்தோம்னா அவங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான உடல் இருக்கும், எந்த நோயுமே வராது, குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. அப்போ காய்ச்சல்லாம் வந்துட்டு முடியாமல் சாப்பிட முடியாமல் இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த புளிச்சக்கீரையோட துவையல் மாதிரி செஞ்சு நம்ம கொஞ்சமாக சாதத்தில் போட்டு பிணைஞ்சு ஊட்டும்போது அவங்க நல்லா சாப்பாடு நல்லா சாப்பிடுவாங்க. நாக்குக்கு நல்லா டேஸ்ட்டு தெரியும். பெரியவங்களுமே அதே மாதிரி நம்ம சாப்பிடலாம். அப்புறம் இரும்பு சத்து இதில் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுக்கு முதுகு தண்டு வலி, முதுகு வலி இந்த பிரச்சனையெல்லாம் வராது. கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது இதில். அப்புறம் பெண்களுக்கு வரக்கூடிய மாதவிடாய் பிரச்சனை எல்லாமே சரியாயிரும். நீர்க்கட்டி பிரச்சனை, அப்புறம் பிசிஓடின்னு சொல்கிற அந்த நீர்க்கட்டி பிரச்சனை வந்து இதில் நல்ல ஒரு பயன் தருது இந்த புளிச்சக்கீரை வந்து. நான் கண்கூடாக பார்த்த உண்மை, இந்த புளிச்சக்கீரையில் அவ்வளோ ஒரு நன்மைகள் இருக்குது. நீங்கள் எல்லாருமே வாங்கி இந்த புளிச்சக்கீரையை செஞ்சு இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. உடல் சூடு அதிகமாக இருக்கிறவங்க இந்த புளிச்சக்கீரையை வாரத்தில் 2 நாள் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உடல் சூடு சுத்தமாக போயிடும். நல்ல ஒரு நார்மலான உடல் சூடு இருக்கும் உடம்புல. அப்புறம் யூரின்ல வலி பிரச்சனை இந்த மாதிரி இருக்கும்போது இந்த புளிச்சக்கீரையை செஞ்சு சாப்பிடும்போது உடலில் இருக்கிற கழிவுகள் அனைத்துமே யூரின் வழியாக போயிடும். அதனால் இந்த புளிச்சக்கீரையில் வந்து அவ்வளோ ஒரு நன்மைகள் இருக்குது. இதை நீங்கள் செஞ்சு வாரத்தில் ஒரு 2-3 நாள் நீங்கள் சாப்பிட்டுட்டே இருங்க. உங்களுக்கு முடியுமே நல்லா வளரும். கண் நரம்புகளுக்குமே ரொம்ப நல்லது, கண்ணுக்கு நல்லது. லேடிஸ்க்கு மெயினாக இது வந்து லேடிஸ்க்கு வந்து இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கீரை. இது இதை சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ இந்த வெங்காயம், பூண்டு, மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இந்த டயத்தில் வந்து நம்ம கடைஞ்சி வச்ச கீரையை சேர்த்துக்கலாம்.
நம்ம நுணுக்கி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம்.
இதை வந்து எப்பயுமே வந்து ஒரு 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 செய்கிறோம், ஒரு சமையல் செய்கிறோம் அப்படின்னா 3 நாளைக்கு மேலே ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணாதீங்க. 3 நாளைக்கு மேலே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணும்போது அதில் இருக்கிற உயிர் சத்தெல்லாம் போயிடும். அதனால் 3 நாள் வந்து அதை வந்து செஞ்சு 3 நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டுக்கோங்க. இப்போ சூப்பரான புளிச்சக்கீரை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிடுவோம் நம்ம. இப்போ புளிச்சக்கீரை தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்குவோம்.
நான் இங்கே தோட்டத்தில் மிக்சி இல்லாதனால மத்தில் கடைஞ்சிருக்கேன். அதனால் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் சொர சொரப்பாக இருக்குது. நீங்கள் வந்து மிக்சியில் போட்டு அடிச்சுக்கோங்க. அப்படின்னா நைஸாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
இப்போ மாற்றியாச்சு. நம்ம போயிட்டு சாப்பிடுவோம். இப்போ வாங்க நம்ம இலையை அறுத்துட்டு வருவோம். இலையை அறுத்தாச்சு, வாங்க போய் சாப்பிட்லாம். இப்போ நம்ம வீட்டில் இன்றைக்கி சிறுதானிய சாப்பாடு, சாம அரிசி சாப்பாடுங்க. அந்த சாமரிசி சாதத்தில் இந்த புளிச்சக்கீரை தொக்கை போட்டு பிணைஞ்சி சாப்பிடுவோம். நம்ம இந்த புளிச்சக்கீரையினுடைய நன்மைகளை பற்றி நம்ம இன்றைக்கி பார்த்தோம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் புளிச்சக்கீரை செஞ்சு நீங்களும் உங்கள் குழந்தைங்களும் எல்லாருமே இதை நல்லா சாப்பிட்டு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை எல்லாருமே வாழலாம். இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்னு. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதேமாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. எங்கள் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. எங்கள் வீடியோ இந்த சமையல் வந்து மூலிகை சமையல் சம்மந்தப்பட்ட இந்த சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க.